தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
நம சிவாய. ஐயா
போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, அருள்தரும் உண்ணாமலையுடம் அண்ணாமலையார் திருவடிகள் உண்ணாமூலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமானாலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை உழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே.
தர்மம் பண்ணு, நல்லா இருப்ப. வா வா அடி வா, ஏன் பயப்படுற? நல்லா படி, அம்மா அப்பா பேச்சு ஒழுங்கா கேட்டு ஒழுங்கா நான் தர்மம் பண்ணிட்டாரு.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தல்வது நீயே.
இதில் ஸ்டார்ட் பண்ணுறியா? ஆமாம். ஃபஸ்ட்டு எங்கே பாரு, இந்திரலிங்கத்தை பாரு, நெக்ஸ்ட்டு லிங்கம் அக்னிலிங்கம். இது மாதிரி எட்டு லிங்கத்தை நீ பார்க்கணும்.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சிந்தித்தேனே.
தமிழ் தானே? இப்படிதான் போகணும். இங்கே பாரு, மலையை சுற்றணும். அதுதான் கிரி வலம். கிரினாக்கா மலை, வலம்னாக்கா வலது பக்கமாக போகணும். ஒரே ஒரு லிங்கம் மட்டும் இங்கே பாரு, உனக்கு ஆப்போசிட்டில் வரும் அக்னிலிங்கம் ஆப்போசிட்டில் இருக்கும்.
அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக தெளிவள தெய்வ கூத்தொடர்ந்தாயை தொண்டனேன் விளங்குமா விளம்பே.
கிராஸ் பண்ணி போயிட்டு அவனை பார்த்துட்டு அடுத்த லிங்கம் எல்லாமே உனக்கு லெஃப்ட் சைடு தான் வரும். என்ன நல்லபடியாக போயிட்டு
பண்ணுக தில்லை வளகணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிசை மண்டபத்துள்ளே உழுந்து போனியெல்லாம் விளங்க அண்ணனடே மடவாள் மைக்கோ நடியோ முத்தருள் புரிந்து பின்னை பிறவியிருக்க நெறி தந்த வித்தற்கு பல்லாண்டு கூறுதுமே உலக கூறுதுமே.
கும்பகோணம் தான், நல்ல தமிழ் புரியுறது.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மணி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
வாயா வா, நல்லா தர்மம் இருந்தா பண்ணு.
செல்வங்களும் தரும் இமயகிரிராசா தனயமாதேவி நின்னை சத்தியமா நித்தியம் உள்ளத்தில் குதிக்கும் உத்தமருக்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலிவு துணிவு வாழ்நாள் வெற்றி ஆதுணல் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளி சுகானந்த வாழ்வழிப்பாய்.
தரேன், இந்தா. பரவாயில்லையா, நல்லா இரு. நீங்க நல்லா நல்லா முடிஞ்சவங்க பாரு, ஒரு ரூபா தர்மம் பண்ணாலும் லட்சம் ரூபாய்க்கு சமம். அவ்வளோதான்.
சுகிர குணசாலி பரிபாலி அனுகூலி தீசூலி மங்கள விசாலி மகவுணானி சாயலி கொணாதோ மகிமையுள்ள திருக்கடவூரில் வாழ் சுவாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகமொன்று ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, நற்றவம் வேள்வி மல்க, விளங்குக உலகம் எல்லாம். நம சிவாய.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, தென்தில்லை மன்றுள் ஆடி போற்றி, இன்றமக்காரமுது ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, அண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலையே மலையானே போற்றி போற்றி, அருளரும் உண்ணாமலையுடன் அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவனே போற்றி. வாங்கய்யா.
தொல்லை இரும்பிரவி சூழ்ந்தவை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கிய பகவான் நெறியளிக்கும் வாதவூரெங்கோ திருவாசகம் என்னும் தேன்.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.